Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் நிதி திட்டத்தோட இருபதாவது தவணை குறித்து இன்றைக்கு வெளியாவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசு. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மத்திய அரசு விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கவும் உற்பத்தி பெருக்கவும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வராங்க. அந்த வகையில் விவசாயிகளுக்கு இடுபொருள் மானியமாக இந்த பிஎம் கிசான் நிதி திட்டம் அப்படிங்கிற பேரில் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாயை வழங்கிட்டு வராங்க. இதன் மூலமாக பத்து கோடிக்கும் அதிகமான இந்திய விவசாய குடும்பங்களும் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தில் இதுவரைக்கும் பத்தொம்போது தவணைகள் செலுத்தப்பட்ட நிலையில் இருபதாவது தவணை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இகேஒய்சி அப்டேட் எல்லாமே முடித்தவங்களுக்கு அவங்களோட நேம் வந்து பெனிஃபிஷியரி லிஸ்ட்டில் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை அடுத்து ஏற்கனவே ஜூன் மாத இறுதிக்குள் இந்த அமௌண்ட்டானது செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் தற்போது ஜூன் கடைசி தேதியில் இந்த அமௌண்ட்டானது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி மீடியா ஹவுசஸ் சொல்லிகிட்ருக்காங்க.